வணக்கம் நண்பர்களே. ஸோ கூலி படத்தோடைய ஒரு ப்ரீ பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புக்கிங் பண்ணியிருக்காங்கல்ல நாளைக்கான படத்துக்கு. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி பத்து கோடி வரைக்கும் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரம் தெரிவிக்கிறாங்க. எப்படின்னா இப்போ முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்னா, இது இப்போ ப்ரீ புக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி பத்து கோடிங்கிற இரநூத்தி இருபது கோடின்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் முதல் நம்ம நூறுன்னு சொல்கிறோம் அப்ராக்சிமேட்டாக, அது ஒரு நூற்றம்பது நூற்றறுபது கோடியாக மாறிச்சு அப்படின்னா, ஏன்னா வேர்ல்டு வைடில் பயங்கர எதிர்பார்ப்பாக வந்து இந்த படத்துக்கு இருக்குது. அது தலைவர் படம் அப்படிங்கிறனால. இன்னொன்று முக்கியமாக இல்லை, லோகேஷ் கனகராஜ் வந்து பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கே மாஸ் சம்பவம் நிறையா பண்ணியிருக்காரு. மெயினாக வந்து மல்டி ஸ்டேட்டோடைய மல்டிவர்ஸ் ஆக்டர்ஸ் நிறைய பேர்த்த வந்து உள்ளே போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கோடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து நாகார்ஜுனா வந்து சைமன் கேரக்டர் வில்லனா நடிச்சிருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக படத்துக்கு அமைஞ்சிருக்கு. பாலிவுட்ல உங்களுக்கே தெரியும், அதாவது அமீர் கானுக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் அப்படின்ட்டு. ஸோ அவரே இதில் போட்டிருக்கிறது, அதுலேயும் ஒரு எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. பட் எப்படி இருந்தாலும் முதல் நாளில் வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கோடிக்கு குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்னால டிக்கெட் விலை விற்கிறாங்க. இப்படி விற்றாங்கன்னா ஒரே நாளில் என்ன, அதாவது ஆயிரம் கோடி வந்து அப்படிங்கிறத விட ஏன் ரெண்டாயிரம் கோடியே வந்துடும் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, டிக்கெட் விலையெல்லாம் குறைக்கிறது நல்லது. இன்னொன்று ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் உள்ளே வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பத்து நாளில் ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது. பட் படத்தை வந்து முதல் காட்சியில் எல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன கமெண்ட் சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். பட் ட்ரைலர் கட்ஸில் பெருசாக சீக்வன்ஸ் எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ லோகி வந்து இந்த படம் வந்து end to end out to out எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்காகவே வந்து செதுக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். லியோ மைண்டில் வச்சுட்டு பார்க்கறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம வச்ச என்கேஜ்மெண்ட்டு செகண்ட் ஹாஃபில் நம்மளை வந்து பெருசாக வந்து கவரலங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதே போல் Coolie first half second half எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ செகண்ட் ஃபஸ்ட் ஹாஃப் லைட்டாக போய் செகண்ட் ஹாஃப் நல்லா கவர் பண்ணிட்டா பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா வச்சு செகண்ட் ஹாஃப் விட்டுட்டாங்கன்னா படம் டொப்புன்னு கீழே விழுந்துடும். Thank you.